Welcome to Sangeetha Anbazhagan channel. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி Sunday. Sunday is the rest day, the best day of all. இன்றைக்கி சண்டேன்றதுனால எல்லாருமே லேட்டாக தான் எழுந்திரிச்சிருப்போம். மழை வேறு தூறல் போட்டுனே இருக்குது. மழைக்கு பூக்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக பூத்துருக்குது. வாங்க ஒரு குட்டி விசிட் பண்ணிடலாம். அடுக்கு செம்பருத்தி பாருங்கள், இந்த செடியில் மூணு பூ பூத்துருக்குது. அடுத்து ஜினியா செடி பாருங்கள், இதில் அஞ்சு கலர் இருக்குது. இதுவும் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. நர்சரி கார்டனில் செடியில் பூ இல்லைன்னா யாரும் வாங்க மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் அதை தூக்கி போட்டுருந்தாங்க. அந்த செடியை நான் எடுத்துன்னு வந்து வச்சேன். இன்றைக்கி ரெட் கலரில் ரோஸ் கலரில் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்கள். இந்த செடியும் நாலு மாதம் ஆகுது வச்சு. பெரிய செம்பருத்தியும் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்கள். கார்டனுக்கு பின்னாடி நிறைய ஜினியா செடியை போட்டிருக்கிறேன். எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு நந்தவனம் மாதிரி இருக்குது. இந்த செடிங்களெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை விட வேற என்னங்க வேணும். அடுத்து சங்குப்பூ ப்ளூ கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒத்தடுக்கு பெரிய செம்பருத்தி, இதுவும் ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. அடுத்து சூரியகாந்தி பூ, இதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சும்மா குச்சியை உடச்சி வச்சாலே போதும், ஈஸியாக வந்துடும். தினமும் நான் அப்பன் ஈசனுக்கு பூ கொடுக்கறதுக்காகவே நான் செடிங்களை வளர்க்குறேன். டெய்லி எங்கள் வீட்டிலேருந்து சாமிக்கு பூ எடுத்துன்னு போயிட்டு கொடுக்குறோம். ஜினியா செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஜினியா செடியில் அஞ்சு கலர் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது இந்த நீல நிற சங்கு பூவை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு போனால் நம்ம போகிற காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாண்டல் கலர்லேயே ஒத்தடுக்கு செம்பருத்தியும் இருக்குது, அடுக்கு செம்பருத்தியும் இருக்குது. இவங்க எங்கள் வீட்டு மகாலட்சுமிங்க. மழை தூறல் போட்டுன்னு இருக்கிறதுனால உள்ளவே இருக்கிறாங்க. அடுத்து சேஞ்சிங் ரோஸ், நாளைக்கு மலரும் இந்த மொட்டு. காலையில் பியூர் ஒயிட் கலரில் மலர்ந்து ஈவினிங்கில் லைட் பிங்காக மாறிடும். இதுவும் ஒரு அடுக்கு செம்பருத்தி. அடுத்து நித்திய கல்யாணி. அடுத்து கிருஷ்ண கமலம், இது நேற்று மலர்ந்து வாடிட்டுருக்குது. இன்றைக்கி மலரக்கூடிய மொட்டு பாருங்கள், இப்போ தான் இருக்குது. இது ஒன்பது மணிக்கு மேலே தான் மலரும். அடுத்து பன்னீர் ரோஸ், மழைக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மகாலட்சுமிக்கு அவ்வளோ உகந்தது. ஒரு நாளைக்கு மூணு பூ ரெண்டு பூ விட்டுனே இருக்குது. அடுத்து எல்லோ கலர் சாமந்தி. இந்த அடுக்கு செம்பருத்தியும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்கிறேன். இந்த செடியிலையும் ரெண்டு பூ பூத்துருக்குது பாருங்கள். அடுக்கு செம்பருத்தியிலே இது தாமரை பூ போல் இருக்கிறதுனால இந்த செம்பருத்தி பூ எனக்கு ரொம்ப விருப்பம். காய்கறி செடிங்களை விட நான் பூச்செடி தான் அதிகமாக வச்சுருப்பேன். இன்னும் நிறைய செடிங்களெல்லாம் பூ இல்லாததுனால நான் அந்த செடிங்களெல்லாம் வீடியோ எடுக்கவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.